எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் லால் சபால் ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்காங்க. ரஜினிகாந்தின் மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கியிருக்க படம் தான் லால் சலாம். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு. மற்றும் இந்த படத்தில் விஷ்ணு விஷால் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் கிரிக்கெட்டை பேஸ் பண்ணின படம். இந்த படத்தின் ஒரு ப்ரொமோஷனுக்காக லால் சலாம் ஆடியோ லான்ச் இப்போ நடத்தியிருக்காங்க. இது சென்னையில் நேற்றிரவு பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால், தனுஷ், இசையமைப்பாளர் ஏஆர் ரகுமான் அப்படின்னு பல முன்னணி நட்சத்திரங்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது ஒரு விசித்திரமான கதைக்களம் லால் சபால் படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட தந்தையை சமீபத்தில் சங்கி அப்படின்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்கல, ரொம்பவும் கோவம் வருது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சங்கி இல்லை, சங்கியாக இருந்தால் இந்த படத்தில் நடிச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க இப்படி பேசினதை கேட்ட ரஜினிகாந்த் கண் கலங்கி போயிட்டார்.